அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பயிற்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பயிற்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். மேசராசி என்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போதுல இந்த நேரத்துல மேசராசினர் மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் உண்மையிலேயே இது உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் கேதுங்கிறது ஆழ்மன எண்ணங்கள் பூரா தனிமையையும் விரக்தியையும் மோட்சம் சார்ந்த அமைப்பு, அதாவது சர்வீஸ். மோட்சம்ங்கிறதோட இந்த இடத்துல கேது பகவான் எப்படி உங்களுக்கு செயல்படுவார்னா சர்வீஸ், ஆத்மார்த்தமான பணிம்பாங்கல்ல, அந்த பணி சார்ந்த அமைப்புல இருக்கும். இப்ப டாக்டர்ஸ்ங்கிறவங்க அந்த பணியில இருக்கிறவங்கனால அது உங்களுக்கு நல்ல முறையில சாதகமான தன்மைக்கு கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி சர்வீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, இப்ப முதியோர் இல்லத்துல வேலை பார்க்கறவங்களா இருக்கட்டும், இல்லாட்டி வயசானவங்க, இது கண் தெரியாத பிசிக்கலி டிசேபிள்டா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உதவி பண்றதுல மன திருப்தி கொண்டவர்களாக இருக்கட்டும். அதே மாதிரி கேதுங்கிறவர் டைலரிங் ரிலேட்டடானவங்க, டைலரிங் சார்ந்த அமைப்பு, நர்சிங் சார்ந்த அமைப்பு, கெமிக்கல் சார்ந்த அமைப்பு, ஏன்னா கெமிக்கலும் கேதுதான். இந்த சார்ந்த அமைப்புகள் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல மாற்றமும் அனுகூலமான பலன்களும் கிடைக்கும். இப்ப யாராவது மெடிக்கல் எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, மேசராசினர் மெடிக்கல் எய்ம் பற்றி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஜனனகால ஜாதகத்துல ஒரு ஆய்வுக்கு எடுங்க. கேது தசையோ கேது புத்தியோ கேது சார்ந்த அமைப்போ ஏதோ நல்ல முறையில இருந்துச்சுன்னா நிச்சயம் இந்த நேரத்துல உங்களுக்கு டாக்டர் சீட்டே கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாவே சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படும். மனக்கசப்புகள் பிரிவினை சார்ந்த அமைப்பு. இப்ப ஒண்ணும் இல்ல, அனைத்து வயதினர்களுக்கும் தனித்தனியாவே வேறுபடுத்தலாம். இப்ப உங்க குழந்தைக்கு ஐந்து வயதா இருக்குன்னு வச்சுங்களேன், உங்க குழந்தை வந்து தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கும். உங்க ஒய்ஃப் வந்து உங்கள்கிட்ட சண்டை போட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து எந்த இடத்த பார்க்கும், ஏழாம் இடத்தை பார்க்கும். அப்படிங்கும் போதுல ஒய்ஃப் சண்டை போடுறதுனால குழந்தை பிரிவினை. இல்ல நான் வந்து ஒய்ஃப் அந்த மாதிரி பிரிவினைக்கு வேலை இல்லைங்க அப்படின்னு கேக்குறீங்களா, அதுக்கு கீழே வருவோம். லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தா எந்த மாதிரி இருக்கும்? என்ன நான் அதை சொல்லுமா, அஞ்சாம் இடத்துல கேது வரும்போது ஆட்டோமேட்டிக்கா கட்டு. சோ லவ் சார்ந்த அமைப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. நெகட்டிவா நான் பேசுறேன்னு நினைக்காதீங்க. இயல்பாவே அஞ்சாம் இடத்துல கேது வரும்போதுல இந்த ஏழரை சனி நடக்கும் போதுல லவ் ஃபெயிலியர்ங்கிறது இயல்பு. சோ இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இதை எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல கேது, அதே மாதிரி மற்ற வயதினர்களுக்கு இப்போ ஒரு குழந்தைக்கா இருக்கும் பட்சத்தில் குழந்தை வந்து ஹீட்டால பாதிக்கப்படும். குழந்தைய பத்தி பேச வேண்டாம். பாதிப்புங்கிறதோட அதுக்கு தாத்தா வழியோட கொஞ்சம் அந்யோன்யமான ரிலேஷன்ஷிப், அதாவது அது வந்து தாய் வழி தா பாட்டனார், தாய் வழி பாட்டனாரோட நெருங்கி இருக்கணும் அந்த குழந்தை. தாய் வழி தா பாட்டியோட ரொம்ப நெருங்கி இருக்கணும். அந்த மாதிரி அமைப்புகளா இருக்கும். அதாவது ஆஹ் அம்மா சைட்ல உள்ளவங்களோட ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி உள்ள தன்மைகள்ல அந்த குழந்தை வளரும். இதே திருமண வயதுல உள்ள பெண்களோ இல்ல ஆண்களோ நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்களா, இந்த நேரத்துல உங்களால திருமண செலவு பண்ண முடியும். ஏன்னா பன்னெண்டுல சனி இருக்கு, ஐந்துல கேது வரும்போது குழந்தைகளுக்கு நல்ல திருமணம். இப்ப ஐம்பது வயதை கடந்தவர்கள் என் பெண்ணுக்கு இல்ல என் பையனுக்கு வரன் தேடிக்கிட்டு இருக்கேன், நல்ல முறையில அமையுமா அப்படின்னு கேட்டா நிச்சயம் அமையும். நீங்க தேடணும். இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்புல ஒரு குறையும் இருக்காது, அதுல எல்லாம் நல்ல முறையா இருக்கு. ஐந்தாம் இடத்துல கேதுன்னா என்ன? பிரிவினை, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான பிரிவினை. சோ அந்த பிரிவினையை நம்ம சாதகமா எப்படி மாத்திக்கணும் அப்படிங்கிறதான் இப்ப பேசணும். அதே மாதிரி மேசராசினருக்கு இந்த கேது பெயர்ச்சியானது திருமணம் சார்ந்த யோகத்தை கொடுக்கும். இளம் வயதினருக்கு திருமணம் சார்ந்த யோகத்தை கொடுக்குது, நல்ல முறையிலே கொடுக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த யாருக்கு அதிகமா கொடுக்கும்னா இந்த ஃபார்மா சைடு, டாக்டர் சைடு இருப்பீங்கல்ல, ஏன்னா கேது பகவான்ங்கிறது இது ரெண்டு தான். சோ நீங்க கல்யாணம் பண்றது ஒண்ணு நர்ஸு, டாக்டர், இல்ல மெடிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, இல்ல பிஎஸ்சி அக்ரி படிச்சவங்க, அதாவது கெமிக்கல்ஸோட கெமிஸ்ட்ரி டீச்சரா இருக்கிறவங்கள கூட சமயத்துல நீங்க மேரேஜ் பண்ணலாம். ஏன்னா இந்த கேது பகவான் ஏழாம் இடத்தை பாக்குறதுனால இயல்பா பிரிவினையை கொடுக்கணும். சோ இது மாதிரி அமைப்புல உள்ளவங்களை நீங்க திருமணம் செய்யும் போது அந்யோன்யம் அதிகரித்து நல்ல முறையில சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி இந்த ஃபீல்ட்ல எல்லாம் நான் மேரேஜ் பண்ணலாங்க, நான் ஆல்ரெடி மேரேஜ் பண்ணிட்டேன், என் ஒய்ஃப் வந்து வேற ஃபீல்ட்ல இருக்காங்க, நான் எப்படிங்க இதா இருக்கும் அப்படின்னு கேட்கும் போதுல சிறு சிறு மனக்கசப்புகள் வரும். அவங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருப்பாங்க. அதாவது உங்க மனைவியார், உங்க நண்பர்கள் ரொம்ப டிப்ரெஷன்ல இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க, கைக்கு பணம் வர மாட்டேங்குதுன்னு கூட சமயத்துல இப்ப மேசராசி பெண்களா இருந்தா கணவருக்கு பணம் வருமானம் இந்த நேரத்துல பத்தாது, அதுதான் உண்மை. அதே மாதிரி மேசராசி ஆண்களா இருந்தால் பெண்களுக்கு இந்த நேரத்துல அதாவது உங்க மனைவிக்கு வாய் சரியா இருக்காது, தேவையில்லாதெல்லாம் பேசுவாங்க, மன அழுத்தம். அவங்களுக்கு நீங்க தானே ஒரு பாதுகாப்பு. மனசு விட்டு பேசுங்க, மனைவி கிட்ட மனசு விட்டு பேசுங்க, கணவன் கிட்ட மனசு விட்டு பேசுங்க. இல்லாட்டி அவங்க ரொம்ப டிப்ரெஷன்ல போயிருவாங்க. அதே மாதிரி நண்பர்கள்லாம், மேசராசினரோட நண்பர்கள்லாம் இந்த நேரத்துல ரொம்ப மன அழுத்தத்துல இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க ஒரு மருத்துவர் மாதிரி ஒரு நல்ல நண்பனா நீங்க நடந்துக்க வேண்டிய நேரம் இருந்தது. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் பார்க்கறது தப்பு. அப்படி கே பார்க்கும் போதுல அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்காது இல்லையா, அவங்க ஏதோ ஒரு ரூபத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அதை நீங்க பேசி தீக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பதினோராம் இடத்துல ராகு வருது. ஆல்ரெடி திருமணமாகி டைவர்ஸா இருக்கிறவங்க இல்ல திருமணமாய் கணவரையோ மனைவியோ இழந்தவங்களா இருக்கும் பட்சத்தில் இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பதினோராம் இடத்துல ராகு அந்த ஒரு நல்ல விஷயத்த பண்ணுவாரு எல்லாருக்குமே. அந்த மாதிரி அமைப்புகள்ல உங்க லக்னாதிபதி, அதாவது உங்க ரா ஜனன காலத்துல பதினோராம் அதிபதி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு லக்னாதிபதி பதினோராம் அதிபதி தொடர்புல இருந்துச்சுன்னா நிச்சயம் இது நடக்கும். ஜனனகால ஜாதகத்தை சொல்லியே சொல்றேன், ஏன்னா எல்லாருக்குமே இது பொருந்துமா அப்படின்னு கேட்பீங்க, அதுதான் இங்க மைனஸ். அதே மாதிரி இந்த வழி இந்த நேரத்துல தந்தை வழி உறவினர்களால் சிறு சிறு நஷ்டங்கள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்கள் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்க தலையில முறை அடிச்சுட்டு போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா முழுக்க முழுக்க உங்களை ஏமாத்தணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில அவங்க பழகுவாங்க. ஏன்னா பதினோராம் அதிபதிங்கிறது பதினோராம் இடத்துல இருந்து ராகு பகவான் உங்க ராசியையும் பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். அப்படிங்கும் போது தந்தை வழி ச சம்பந்தப்பட்டவர்களால் நீங்கள் வந்து ரொம்ப வஞ்சிக்கப்படுவீங்கிறது இயல்பு. பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பா இருந்தா இந்த நேரத்துல பிரிக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தா நல்ல நியாயஸ்தரை வச்சு கரெக்டான ஆளை வச்சு பிரிங்க, இல்லாட்டி உங்களை ஏமாத்திடுவாங்க. நான் வந்து ஒளிச்சு மறைச்செல்லாம் பேசுறேன், டைரக்டாவே தான் சொல்றேன். சோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு குடல் சார்ந்த அமைப்பு இதுல பாதிப்பு நிகழும். குடல் சார்ந்த அமைப்பு பாதிப்பு அப்படின்னா என்ன, நேரா நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பிடணும். ட்ரிங்க்ஸ் பழக்கம் அது உங்களோட செல்ஃப், அதை நான் சொல்லக்கூடாது. இருந்துச்சுன்னா நிப்பாட்டிருங்க, இல்லாட்டி அதனால நீங்க மருத்துவமனைக்கு போற நேரம். குடல் சம்பந்தப்பட்ட அமைப்பு, வாயில புண்ணு வர்றது, அதே மாதிரி யூரின் ட்ராக்ல ப்ராப்ளம், இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இருவருக்குமே ஜனன காலத்தில் ராகு பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த சார்ந்த அமைப்புல நீங்க உங்களுக்கு செலவு இருக்கும், மருத்துவ சார்ந்த செலவு இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர விரும்பிகளாக இருக்கும் பட்சத்தில், ஆடம்பர விரும்பிகள்னா பிறர் காசுல வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது எப்படி எனக்கு த பாசிட்டிவா சொல்றேன்னு தெரியல, அதாவது அவங்க சம்பாதிச்ச இருக்க எப்பவுமே ஒரு ஒரு சார்ந்தே அவங்களுக்கு தொழில் ஓடும், பொழப்பு ஓடும். அவங்களுக்கு அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் மாதிரி கூட இல்ல, அவங்கள்ட்ட க பேசி பேசி வாங்குற மாதிரி உள்ளவங்களுக்குலாம் ஒரு சிலர் காலம் அப்படின்னா இருக்கு. அவங்கெல்லாம் பூரண ராகு ஆதிக்கப்பட்டவர்கள். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அவங்க கரெக்டான சலுகை கிடைக்காது. சரியா? சோ யாரையும் எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி லாட்ரி டிக்கெட்லாம் நம்பாதீங்க. லாட்ரி யோகம் கிடைக்குமான்னா நம்ம என்கிட்ட போன் வச்சு கேக்குறீங்க. லாட்ரி யோகத்தை எல்லாம் நம்பாதீங்க. ராசிக்கு ப பதினோராம் இடத்துல வர ராகு பகவான் செலவை வேணா இழுத்து விடுவாரே ஒழிய, ஆசை காட்டுவாரே ஒழிய, ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லுவாரே ஒழிய ஆசைகளை பெரிய லெவல்ல நிறைவேற்ற மாட்டாரு. அதுக்கான நேரம் வரும்போது நம்மளே சொல்லுவோம், இந்த வருஷத்துல ராகுவால உங்களுக்கு சாதகமற்ற பலன், சாதகமான பலன்கள் கொஞ்சம், சாதகமற்ற திருமணம் சார்ந்த அமைப்பு, திருமண செலவு, இந்த மாதிரி செலவு பண்ணலாமே ஒழிய வரவு இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டு யோகம் உள்ளவர்கள் வெளிநாட்டுக்கு ஏற்பாடு பண்றவங்க தாராளமா வெளிநாடு ட்ரை பண்ணலாம். அதுவும் மலேசியா சைடு ட்ரை பண்ணா ஈஸியா வெளிநாடு போயிடலாம். மலேசியா சைடு, அரபு நாடுகள்னு சொல்லப்படுற துபாய், ஆஹ் இந்த மாதிரி அந்த பெட்ரோல் சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் இருக்கும் பாத்தீங்களா. பெட்ரோல் கிணறு இங்க அதிகமா இருக்கியா அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அது சார்ந்த துறையில உங்களுக்கு ஈஸியா வேலை கிடைக்கும். பெட்ரோலியம் பெட்ரோலியம் இன்ஜினியரிங் படிச்சிருக்கவங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி நர்சிங், டாக்டர் இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கும். சோ வேலை சார்ந்த அமைப்பு தான் உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சுன்னா இந்த நேரத்துல எளிதா கிடைக்கும், ரொம்ப ஈஸியா உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளும் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களோடையும் மலேசியா, அதாவது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க மலேசியா ரிலேட்டடா ட்ரை பண்றது உங்களுக்கு சாதகமான தன்மையா கிடைக்கும். இது இல்லாம முஸ்லீம் சம்பந்தப்பட்ட துபாய் இந்த மாதிரி நாடுகளுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா எல்லாமே சாதகமா இருக்கும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்க நட்சத்திராதிபதியே ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போது எல்லா இடத்துலயும் ஏற்றம், அரசு வேலை நிச்சயம் உறுதி. போஸ்டிங் இந்த நாள் ரொம்ப நாள் கிடைக்காம இருக்கா, இந்த நேரத்துல உங்களுக்கு போஸ்டிங் வரும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு இந்த நேரத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயம் வேலை கிடைக்கும். அதே மாதிரி டெம்பரரி ஒர்க்கர்ஸ் எல்லாம் பெர்மனன்ட் ஒர்க்கர்ஸா மாறுவீங்க. அதே மாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்களே உங்க நட்சத்திராதிபதி சிம்மத்துக்குள்ள வரனால உடல்நிலை தேறி வரும். நல்லா ஊக்கம் கொடுத்து தைரியமா தெம்பா இருக்கிற மாதிரி உள்ள தன்மையெல்லாம் கொடுக்கும். சகலமும் உங்க கண்ட்ரோலுக்கு வரும். குடும்பத்துல உங்களால் மகிழ்ச்சி, உங்களால் பேரு அப்படிங்கிற ஒரு தன்மையில நிறைய கிடைக்கும். சோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும் போதே எல்லாத்தையும் சாதகமா பயன்படுத்திக்க வேண்டியது உங்க கடமை. சரியா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வண்டி, மனை, வாகனம் சொல்லப்படுற ஆஹ் இன்னும் சொல்ல போனா பூமி பாக்கியம் நிச்சயம் உண்டு, வீடு கட்டுற அமைப்பு உண்டு. இது இல்லாம பார்த்தோம்னா ஆஹ் வாகனம் சார்ந்த அமைப்பு எல்லாமே சாதகமான தன்மையில இருக்கு. எங்க பிரச்சனைனா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கிற மாதிரி கொடுக்கும் ஒரு பிம்பம். அதாவது வந்து இந்த வந்து முழுசா நம்ப கூடாது, நீங்க முழுசா நம்ப கூடாது. ஏன்னா கிடைக்கிற குடுக்கிற மாதிரி தான் கொடுக்குது.
தெளிவாவே சொல்றேன், உங்களுக்கு கொடுக்கிற மாதிரி தான் கொடுக்குது. ஏன்னா சுக்கிரனுக்கும் கேதுவுக்கும் எப்பவுமே பகை. அதாவது சுக்கிரன் வந்து சந்தோஷமா இருக்கணும், கேது வந்து தனிமையில ஞானத்தை உணரணும். ஞானத்துக்கு சந்தோஷத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படிங்கும் போதுல கொடுக்குற மாதிரி கொடுத்தோம். ராகு சைட்ல வேணா உங்களுக்கு சாதகமா இருக்க ஒழிய கேதுவோட மாற்றத்தால உங்களுக்கு பாதிப்பு இல்லை. சோ எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்ல பரணி நட்சத்திரக்காரர்கள் இந்த ராகு கேது பயிற்சியில முக்கியமானவங்க. சோ எல்லா வகையிலையும் கவனமா இருங்க. இந்த நான் இடையில கூட சொன்னேன்ல, குடல் சார்ந்த அமைப்பு, ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருந்தா அதை கொஞ்சம் மாத்திக்கங்க. அதே மாதிரி ஃபைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு தான். சோ நீங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உடலை பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்துல ஏற்றமும் அனுகூலமும் உண்டு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றம் காணப்படும். இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு காதல் திருமணமே ஏற்படும். மனைவி வழியால் நிறைய ஆதாயம் உண்டு. மனைவி வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிற தன்மை. இது இல்லாம நண்பர்களால் நல்ல முன்னேற்றமும் ஆதாய பலன்களும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றமும் அனுகூலமும் எந்த அளவுக்கு உண்மையோ சிறு சிறு பாதிப்புகளும் வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பிறருக்கு ஜாமீன் போட்டதுனால, உங்களுக்கு டைரக்டா வராது, பிறருக்கு ஜாமீன் போட்டதுனால வழக்கு சார்ந்த அமைப்புகள் வரும். அதே மாதிரி விதவை பெண் தொடர்புள்ளவர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதே மாதிரி டாஸ்மார்க் ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்களா இருந்தாலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இல்லாட்டி அது உங்களுக்கு பாதிப்பை நிகழ்த்தும். சரியா? சோ இந்த மாதிரி அமைப்புகள்ல இருக்கும்போது கொஞ்சம் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கக்கூடாது, ஜா ஃப்ரீயா விடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க இருந்தா உள்ளூர்ல செட்டில் ஆகிறதுக்கு என்ன வழியோ அதை பாக்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.